Jallikattu நம் வீரத்தின் விளையாட்டு, நம் பாரம்பரியம். தமிழனின் அழிக்க முடியாத விளையாட்டுகளில் இதுவும் ஒன்று. இப்படியான ஜல்லிக்கட்டை சில வருடங்களுக்கு முன்பு அரசு இதனை நடத்தக்கூடாது என்று முடிவு செய்தது. ஆனால் பல போராட்டங்களுக்கு பிறகு மெரினா பீச்சில் லட்சக்கணக்கானோர் திரண்டு இதனை மீண்டும் நமக்கு மீட்டு தந்தனர். இப்பொழுது பொங்கல் திருநாளை முன்னிட்டு அந்தந்த மாவட்டங்களில் ஜல்லிக்கட்டு போட்டி வெகு விமர்சையாக நடந்து வந்துள்ளது. அப்படிதான் இங்கும் அவனியாபுரத்தில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அவனியாபுரம் ஜல்லிக்கட்டில் பதினைந்து வயது பெண் வளர்த்த காளை தோற்றாலும் ஆறுதல் பரிசு தந்திட முன் வந்தனர் விழா கமிட்டியினர். ஆனால் அதை ஏற்க மறுத்த அந்த சிறுமி அடுத்த முறை இதே திடலில் வெற்றி பெற்று பரிசை பெறுவேன் என்று கூறி சென்றார். இவங்க தான் வீரமான பெண். இப்படிப்பட்ட தன்னம்பிக்கை வாழ்ந்த பெண்களை போற்றி வளர்க்க வேண்டும், கொண்டாட வேண்டும். வாழ்த்துக்கள் சகோதரி.